வந்தீங்களா? பக்கம் வைங்க. வாங்கியிருக்கீங்க.
வாங்கிருக்கோம் வாங்கிருக்கோம்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? இது முட்டுக்காக.
சண்டைக்காக. ஆமாம்,
என்ன இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடா இருக்கும்?
ஒரு 1.5 வருஷத்துக்குள்ள தான் இருக்கு.
1.5 வருஷம். பல்லு எப்படி இருக்குது?
4 புல்லு.
4 பல்லு. என்ன விலை சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது? முத விலை என்ன வச்சீங்க? எப்படி?
30 ரூபா சொன்னாங்க, 25 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
சரி, 25 ரூபாய்க்கு.
ஆமாம்,
எத்தனை கிடா வளர்க்கீங்க இதே மாதிரி?
ஒரு 6 இடம் இருக்கு.
6 கிடா. வசமா இருக்க. ரைட். தமிழர் நலம் நேயர்களுக்கு வணக்கம். திருமங்கலம் ஆட்டுச் சந்தை அப்படியே வந்தாச்சு. வெள்ளிக்கிழமை காலையில வந்தாச்சு. என்ன விலைக்கு முடிஞ்சது குட்டி?
1800.
1800. பொட்டை குட்டியா கடா குட்டியா? பொட்டை குட்டி. ரைட்டு. ஆமா, போயிட்டு லைவ்ல போயிட்டு வாங்க வியாபாரி. விலை எப்படி இருக்கு? மாரிமுத்து சுரேஷ்னா, சிட்டி பாபு அண்ணா வணக்கம். அலெக்ஸ் தேவேந்திரன் ஃபர்ஸ்ட் கமாண்ட் நன்றி, வணக்கம், குட் மார்னிங். எப்படி இருக்கு சந்தையோட நிலவரங்கள்? எப்படி இருக்கு? எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
சந்தை சுமாரா சந்தை சுமாராக தான் இருக்கு.
சுமாரா இருக்கு. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ஆமாம், இன்னைக்கு ஒரு 4 கொண்டு வந்தான்.
4. 4ல 2 கிடக்க.
2 விற்காம இருக்கு.
இது ரெண்டு என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
இது 28 ரூபா சொன்னேன்.
28 சொல்ற விலை.
ஆமாம் ஆமாம், வந்திருக்கு, பக்கத்தில் தான் இருக்கு.
கேள்வி எதுவும் பக்கத்துல வந்திருக்கா வரலையா? பக்கத்துல தான் இருக்கு. இன்னொரு 1000 வந்தா முடிஞ்சிருமா?
ஆமாம்.
சரி, ரைட்டு. செம்மறி குட்டிகள் நல்லாவே வந்திருக்கு. தளபதி திருப்பதி வெள்ளாட்டம் குட்டிகள் காட்டுறேன். செம்மறி குட்டிகள் வரத்து உள்ளதா? வரத்து உள்ளது. டுடே எட்டயபுரம் சந்தை வருவீங்களா? கண்டிப்பா வருவேன். குட் மார்னிங், வணக்கம் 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 வணக்கம். ரைட்டு. சந்தை பெரிய பெரிய சைஸ் கிடாய்கள்லாம் அருமையா வந்திருக்கு. வாங்க பேட்டியை கொடுங்க. வாண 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 வாண. என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? 15. ஹாய் அண்ணா, விருதுநகர்ல இருந்து தங்கப்பாண்டி வணக்கம். நல்லா வாங்கிட்டு போறாங்களா? சூப்பர், சுறுசுறுப்பா இருக்கு. அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஜமுனாபாரி இந்த சந்தையில எல்லாம் எதான் பார்க்க முடியும். சூப்பரா இருக்கு. ரிவ்யூ பார்த்தேன். அலெக்ஸ் பாண்டியன் நன்றி. காலை வணக்கம் அண்ணே. கொஞ்சம் சொல்லுங்க, இந்த விலையை மட்டும் சொல்லுங்க. இதை கொஞ்சம் பிடிங்க,
19 ரூபா விலை சொன்னேன்.
இதை பிடிங்க, நான் தள்ளி நின்னுக்கிறேன். பக்கத்துல பக்கத்துல. அண்ணா எந்த ஊர் வியாபாரி?
உச்சப்பட்டி.
உசிலம்பட்டி.
உச்சப்பட்டி.
எத்தனை?
உச்சப்பட்டி.
உச்சம்பட்டி.
ஆமாம்.
இன்னைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு கொண்டு வந்து 3 தான் கொண்டு வந்தான்.
3 கொண்டு வந்தீங்க, 2 கிடக்கு.
2 இருக்கு.
இதெல்லாம் ஜமுனாபாரி ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல் ஜமுனாபாரி.
ஒரிஜினல் ஜமுனாபாரி. ஒரிஜினல் ஜமுனாபாரிக்கு என்ன ஒரு அடையாளம் சொல்லுவீங்க?
காது தான் அடையாளம்.
காது தான் நீளமா இருக்கும்,
காது மூக்கும் தான் அதுக்கு அடையாளம்.
மூக்கு வந்து இப்படி வளைஞ்சிருக்கணுமா?
ஆமாம், அந்த கடை மாதிரி இருக்கு.
இந்த இருக்கு. சரி, இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்குடா? பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு 6 பல்லு.
6 பல்லுன்னா ஒரு 2 வருஷம் இருக்குமா?
3 வருஷம் 4 வருஷம் கடை.
4 வருஷ கடா. இதுக்கு பல்லு எப்படி இருக்கு?
இது பல்லு எல்லா பல்லும் போட்டுருச்சு.
எல்லாம் கடை சேர்ந்துட்டு.
கடை சேர்ந்துருச்சு.
ரைட். இப்ப ஜோடி என்ன விலை சொல்றீங்க? இல்லைன்னா கடா தனித்தனியா விலை சொல்லுங்க.
சோடி 40 ரூபா சொன்னேன்.
ஜோடி 40 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ரைட். எதுவும் கேள்வி வச்சாங்களா?
28 ரூபா வரைக்கும் கேட்குது.
28. சரிக்கு சரி, கீழே எல்லாம் கிடக்கு.
ஆமாம்.
சரி, இந்த விலை தான் இறுதி விலை. இந்த விலை வந்தா கையில கொடுத்துருவோம் அப்படின்னா என்ன விலைக்கு கொடுப்பீங்க?
33 ரூபான்னா கொடுத்துருவோம்.
33 ரூபா. அதுக்கு கீழே குறைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இல்லை.
33 ரூபா வாங்கினா நல்ல குட்டி போடணும்.
ஆமாம்.
சூப்பர் சூப்பர் குட்டியா விழும். ஜமுனாபாரி விரும்புறவங்க இந்த சந்தைக்கு வரலாம்.
ஆ ஆமா சாமி, நல்லா எடுங்க, தெளிவா எடுங்க சாமி.
தெளிவா இருக்கு. ஐயா ஐயா பாருங்க. ஹாய்.
Right, okay.
உங்க மொபைல் நம்பர் 9629262980. என்ன விலையில கிடக்கு? வாங்க வாங்க.
வாங்க, என்ன இங்கே வந்துட்டீங்க?
என்ன விலையில கிடக்கு? 25 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிக்கிறதுக்கு தான் சந்தையில இடம் இல்ல. இருங்க அது. ஆமா
இன்னைக்கு தான் என்ட்ரி ஆயிருக்கீங்க போல.
ஆமா,
வெளியே வர வண்டிக்கு வழிய விடுப்பா,
சந்தையில கூட்டம் அள்ளுது.
பாதை விடுப்பா,
நல்ல நெருக்கடியான சந்தை.
கொஞ்சம் பாதை ஒதுக்கி விடுங்க.
எவ்வளவு சொன்னா?
அது ஆறு நடத்து வாப்பா.
ரைட்டு, இருங்க, அங்கிட்டு போய்க்கிறேன். சொல்ல
வண்டிக்கு அவன் போட்டியா?
விடுங்க விடுங்க, பிடிச்சிட்டேன்.
வண்டிக்கு
ஆனா இந்த கிடா பத்தி சொல்லுங்க.
கடை 25 ரூபா சொன்னேன்.
வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா, வீட்டுல வளர்த்ததா?
வீட்டில் வளர்த்தது.
வீட்டுல வளர்த்த கடா. எத்தனை வருஷத்துக்கு கடா இதெல்லாம்?
1.5 வருஷம் ஆச்சு. 1.5 வருஷம்.
1.5 வருஷத்துக்கு கடா. இது வந்து மயிலம்பாடியில அடிகருப்பு. இதெல்லாம் என்ன தேவைக்காக வளர்த்தீங்க?
இது சும்மா நாங்கள் ஒரு 10 கடை வச்சுக்கணும் வீட்டில்.
சரி, எல்லாமே கறி பேசா இல்ல முட்டுக்கா?
பூரா கறிக்கு தான்.
கறிக்கு தான். சரி, இப்ப என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
25 ரூபா சொன்னேன்.
25.
5.
எப்படி இருக்கு? என்ன விலை கேக்குறாங்க?
19 ரூபாய் கேட்குறான்.
19. இன்னும் கொஞ்சம் வரணுமே. இன்னும் எவ்வளவு வந்தா விடுறாப்புல இருக்கு?
21 ரூபாண்டா விடு.
21ன்னா கையில கொடுத்துடலாம். பல்லு எத்தனை பல்லு இருக்கு?
4 பல்லு.
4 பல்லு கிடா. ரைட். ஆமா, எடுத்துருவோம், உங்களுக்கு தான். ரைட். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
Super, Okay.
நல்ல வியாபாரம் இன்னைக்கு.
Right right right. Alex Pandian Madurai Thirumangalam சந்தைக்கு தமிழர் நிலம் சேனலை வரவேற்கிறது. நன்றி அண்ணா அலெக்ஸ் பாண்டியன். ஐயம்பெருமாள், ஆடு எப்பவும் அதிகம் ரேட்டு கேளுங்க. ஓகே ஐயம்பெருமாள், கேட்டுருவோம் கேட்டுருவோம். இந்த சந்தையில நெருக்கடி ஓவரா இருக்கு, கேட்க முடியல. ஓரமா போய் கேட்டுருவோம். கருப்பு வாங்க
வா தலைவர், வணக்கம். வா வயசுக்கிட்டு வா.
மகேசனே, இங்கிட்டு வாங்க.
இங்க ஆடப்படி.
எல்லாமே நல்ல நல்ல உருப்படியெல்லாம் கொண்டு வந்துருக்காங்க. கொண்டு வந்தீங்களா வாங்க வந்தீங்களா? கொண்டு வந்தீங்களா வாங்க வந்தீங்களா? எப்படி இருக்கு? வாங்கிட்டீங்களா வாங்கலையா?
வாங்கிடுங்க, வாங்கி ஒரு குட்டி வாங்கி நிப்பாட்டி இருக்கு.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
இந்த குட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க.
எப்படிங்க? எதை பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அந்த அவர் கையில பிடிச்சிருக்காருல, அது ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி, அது எத்தனை குட்டிகள் கிடக்கு அதுல?
அந்த ரெண்டு குட்டியை பேசிக்கிட்டு இருக்காங்க.
அந்த ரெண்டு என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க?
25 ரூபா சொல்றாங்க.
25. நீங்க எதுவும் விலை வச்சீங்களா?
நான் 19 ரூபா விலை வச்சேன்.
19. பரவாயில்ல, நெருக்கி தான் வச்சிருக்கீங்க.
நெருக்கிதாச்சு,
இன்னும் வாங்குறாப்புல இருக்கா? இதை விட கூட ஒரு 500 1000 அதுக்கு மேல ஏறாப்புல இல்ல.
கரெக்டு தான் விலை.
சரி, வீட்டு தேவைக்கா கறி கிடைக்கா கோயிலுக்கு?
கோயிலுக்கு.
பிரகாஷ் சேவியர், உங்கள் வீடியோ அருமை, நன்றி. வாங்க.
அண்ணா வாங்க, சொல்லுங்க.
என்ன வேணும்? ஆடு வேணுமா?
இதை பிடிங்க
தம்பி தம்பி வாடா, யூடியூப்ல வரல பேசுறேன், வாடா பேசுறேன் பேசுறேன் சும்மா என்ன
அண்ணா. புதியமுத்தூர் சந்தைக்கு.
சிரிக்காம பேசு.
ரைட். அண்ணா எந்த ஊர் வியாபாரி?
எரிச்சு நத்தம், எரிச்சு நத்தம், எரிச்சு நத்தம்.
எந்த ஊர் வியாபாரி? ரைட்டு. இன்னைக்கு எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க? மேலே ஏத்திக்கோங்க கொஞ்சம். இன்னைக்கு எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க?
நாங்கள் ஒரு 30 ஆடு கொண்டு வந்தோம்.
30. 30ம் கிடாவா ஆடா?
இல்லை இப்போ ஆடு ஆடு.
எல்லாமே ஆடுதான். எல்லாமே இந்த சைஸ் ஆடா கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம், எல்லாம் இது சைஸ் ஆடு.
இந்த இருக்கு பாருங்க. சரி, இதெல்லாம் பல்லு போட்ட மாதிரி இருக்கு.
ஆமாம், 2 வல்லு 4 வல்லு 4 வல்லு, அது 2 வல்லு 4 வல்லு, எல்லாம் இலசு தான்.
இதெல்லாம் 2 பல்லு 4 பல்லு. இது எல்லாமே 2 பல்லு 4 பல்லு தான். இன்னைக்கு விற்பனை எப்படி இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு.
ஆமாம்,
இந்த ஆடுகள் விலை சொல்லுங்களேன், ஏதாட்டு வரும்.
ஆடோட விலை
அந்த ஃபர்ஸ்ட் 2 சொல்லுங்க.
இதோட ரேட்டு 9 ரூபா, 9 10 ரூபாக்குள்ள, 10 ரூபா.
10 ரூபா இது சொல்றீங்க.
ஆமாம்,
சரி, என்ன விலை வரைக்கும் வந்திருக்காங்க?
ஆடு விலை 9 8 அவ்வளோ.
அப்படிதான் கேக்குறாங்க.
டல்லாக தான் இருக்கு கொஞ்சம்.
இந்த சந்தையில வாங்குறாப்புலன்னா எத்தனை மணிக்கு வரணும் சந்தைக்குள்ள? ஒரு ஆடு வாங்கணும் கடை வாங்கணும் அப்படின்னா எத்தனை மணிக்கு வரணும்?
சந்தைக்கு கொஞ்சம் 4 மணிக்கு, ஒரு 4 மணிக்கு, ஒரு 4 மணிக்கு, 4 மணிக்கு வந்துச்சா வியாபாரம்.
4 மணிக்கு சந்தைக்குள்ள இருக்கிறாப்புல பார்க்கணும்.
காலைல 9 மணி வரைக்கும் வியாபாரம். 9 மணி வரைக்கும் வியாபாரம்.
9 மணி வரைக்கும். Right right right, okay. வாங்கம்மா, ஆடு வாங்க வந்தீங்களா?
கலெக்ஷன் வந்தானே
ஒரு பேட்டியை கொடுத்துட்டு போங்க.
போன் போட்டு கேக்குதுங்க, என்ன நீ பேட்டி கொடுத்துருக்க? என்ன பேரு?
ரெண்டு பேரும் சேர்த்து இருப்பாங்க. எங்களுக்கு
நான் எங்க அண்ணன் பேரு.
எப்படிங்க நீங்க ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு சந்தையில?
ஆடெல்லாம் நிறைய வந்திருக்குப்பா.
சரி, ஆடு வந்திருக்கு, கேக்குறதுக்கு ஆள் இல்ல.
இங்க கேட்கதாப்பா ஆள் இல்லப்பா. ஆமா, விலைவாசி இல்ல, நார்மலா தான் விக்குது.
ஏன் இது ஆடி மாசம் அந்த மாதிரி கடைசி டைம் தானே முடிஞ்சது இல்ல விலை?
ஆடி முடிஞ்சு இன்னைக்கு ஆவணி பிறந்துருச்சு. விற்கணும், விற்கல.
நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்களே.
நல்லா இருக்குன்னு சொல்லிதான் வியாபாரிகளும் ரெண்டு ஆடு சேர்த்து தான் கொண்டு வந்தாங்க.
சரி சரி, இங்க உள்ள ஆடு கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு காசு வாங்குறாங்க பேட்டை?
விற்காம அப்படியே இருக்கு. 100 ரூபா பேட்டை காசு.
100 ரூபா பேட்டை காசு. ஓகே, வெளியே கொண்டு போ, ஒரே பேட்டை தான் 100 ரூபா.
ஆமா, ஒரு ஆடு உள்ள வந்துட்டு போறதுக்கு 100 ரூபா. ஆமா,
ரைட் ரைட், ஓகேண்ணா, சூப்பர். ம்,
அவங்க பார்த்தாங்க செத்து போய்.
லைவ்ல போயிட்டு. தமிழர் நிலம். அண்ணா ஒரு பேட்டியை கொடுங்க.
சொல்லுண்ணே.
அப்படிங்க, மேலே ஏற்றிக்கோங்க, அப்படியே வச்சுக்கோங்க. அண்ணா எந்த ஊர் வியாபாரி?
விருதுநகர்ண்ணே.
விருதுநகர். ஆடுகள் கொண்டு வந்தீங்களா விற்க?
வாங்குறதுக்கு வந்தோம்ண்ணே.
வாங்குறதுக்கு வந்தீங்க. எவ்வளோ ஆடுகள் வாங்கணும்னு பிளான் போட்டு வந்தீங்க? எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
ஒரு 7 ஆடு வாங்கியிருக்குண்ணே.
7 தான் வாங்கியிருக்கீங்க. இது என்ன தேவைக்கு? வியாபாரத்துக்கா கறி கடைக்கா?
கறி கடைக்குண்ணே.
கறி கடைக்கு. எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையோட நிலவரங்களை சொல்லுங்க.
அந்த அன்னைக்கு கொஞ்சம் சுமார் தானே.
ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? விற்பனை எப்படி இருக்கு? வாங்குறதுக்கு எப்படி வராங்க?
வரத்து இருக்கு, இன்னைக்கு விற்பனை கம்மி.
விற்பனை கம்மி. ஆடுகள் வரத்துலாம் நல்லா தான் இருக்கு, விற்பனை கம்மி. ஆடி மாசம் முடிஞ்சிட்டே நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்களே.
இன்னும் ஒரு வாரம் ஆகணும்ண்ணே. அடுத்த வாரம் நல்லா இருக்கும்.
இன்னும் ஒரு வாரம் ஆகும். ரைட்.
வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரம்? ஆடுகள் வாங்க வந்தீங்களா? எப்படி?
ஆடு வாங்க வந்திருக்கேன்.
வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு.
எத்தனை வாங்கினீங்க?
6.
6. கறிக்கடையா?
கறி கடை வச்சு.
பரவாயில்லையா அது விலைகள்லாம்?
கொஞ்சம் அந்த வாசம் கம்மினால அப்படி ஓடி இருக்கு.
பரவாயில்ல.
இல்லைன்னாக்க மற்ற நாள் நல்லா இருக்கும்.
ரைட்.
ஆ.
ஐயா இதெல்லாம் என்ன விலையில கிடக்கு?
இது 15, 14.5.
எப்படிங்கய்யா? வியாபாரி பேர் சொல்லுங்க, உங்க பேரு?
கருப்பு என் பேர் கருப்புசாமி.
ரைட்டு. எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இந்த 10 20 ஊட்டியிருக்கேன்.
10 20 கொண்டு வந்தாச்சு. விற்பனை இப்போ உற்சாகம் இல்லையா பேச்சில?
ஆமாம், பேச்சு வச்சாமில்ல.
விற்பனை கம்மியா இருக்கு அப்போ.
ஆமாம்,
இந்த மாசம் முடிஞ்சோன்னு நல்லா விற்கும் சொல்லுவாங்களே,
இந்த மாதம் இன்னைக்கு சொல்ல மாதிரி அடுத்த வாரம் கூட வைக்க.
அடுத்த வாரம் நல்லா விற்கும். முகூர்த்த நாள்லாம் அடுத்து நின்ன கல்யாணத்தெல்லாம் வச்சிருவாங்கல்ல, ஃபங்க்ஷன் கிங்ஷன் எல்லாத்தையும்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் கூட வைக்க. அப்புறம் தீபாவளி
ரைட்டு. இது என்ன விலை சொல்றீங்க? இது என்ன விலை சொல்றீங்க?
இது 15 ரூபா.
15. ஒரு கருப்பாடு சொல்லுங்களேன், நல்ல குறாலா பார்த்து. இந்த கருப்பு சொல்லுங்க, ஒன்று சொல்லுங்க.
எல்லாம் ஒரே விலை தான், 15 ரூபா கிழமை.
15 ரூபா நீங்க சொல்ற விலை, அனுசரிச்சு வந்தா கொடுக்கலாம்.
ஆமாம், 12 ரூபா 13 ரூபா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ரைட்.
நீ 10,000 சொன்ன தம்பி என்னன்னு சொன்னா.
ரெட்டியார்பட்டி சந்தையில் 30 ரூபாய் தான். அது பிரைவேட் சந்தை கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும். யார்கிட்ட? இவரா? அவர்கிட்ட ஐயாட்டியா?
என்ன
ஐயா வாங்க, பிடிங்கய்யா.
என்ன சொல்லணும்?
கேட்கறதுக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. ஐயா உங்க பேரு, எந்த ஊர் வியாபாரி, எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க?
பஞ்சாட்சரம் பஞ்சாட்சரம் சின்னோலானி.
சரி,
ஆடு 20 ஆடு கொண்டு வந்தேன்.
எல்லாமே ஆடு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், ஆடு கடை குட்டி எல்லாமே.
சரி, விற்பனை எப்படி? பரவாயில்லையா?
விற்பனை சரியில்லை, சரியில்லை, இல்லை.
சரியில்லை, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ரைட்.
எப்படி ஒரு ஆட்டுக்கு 600 ரூபா, 500, 600 ரூபா, 1000 ரூபா கையை பிடிக்குது,
ஏதாட்டு விலை குறைச்சி வச்சு கேட்காங்க.
கையை பிடிக்குது.
சரி.
வியாபாரிகள் வந்து வாங்குற பார்ட்டியை அவங்க நோக்கத்தான் கேட்குறாங்க. அதனால் நம்ம கொடுத்தா நட்டப்படணும்.
ஆடா படலை.
நான் சின்னோலானி.
ரைட். சரி, இந்த ஆடுகளை விலை சொல்லுங்களேன், நீங்க பிடிச்சிருக்கீங்களா? இந்த மூளையை சொல்லுங்க. வேணாம். இந்த மூளை ஆடு என்ன விலையில கிடக்கு?
நூலை 16 ரூபாய்க்கு கொடுக்கலாம், 16 ரூபாய்க்கு.
16,000 சொல்றது. அவனை சொல்லுங்க. அந்த கொம்பு
அது ஒரு ரூபாய் ரேட்டு தான்.
எல்லாம் 16 தான் சொல்ற விலை, 16 தான்.
16 ரூபா ரேட்டு, 16 ரூபா ரேட்டு வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
அனுசரிச்சு வந்தா வாங்கிக்கலாம். ரைட்,
நான் சின்னோலானி, Tamil Nadu consumer office, consumer officer PRO.
okay. லைவ்ல போயிட்டு நீங்க ஐயா பேசுறது கிளப்பியாச்சு. யாரு சந்தை கேப்டனா?
அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேட்டி கொடுக்கறதுக்கு வயசும் இல்ல. ரைட், live சொல்லுதீங்களா? ரைட். அண்ணா வாங்கியிருக்கீங்களா எப்படி கிடக்கா? விற்கிறதுக்கு என்ன விலை என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு ஆடு ஒன்று 17,000.
17,000 ஒரு ஆடு.
ஆ
என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
13 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
13 வரைக்கும் கேட்டாங்க.
ஆமாம்.
உடலை இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
ஆ கொடுக்கல.
இன்னொரு 1000 ரூபா வந்தா விட்டுறலாமா? 14 500 ரூபா வந்தா கூட விட்டுறலாம்.
இன்னொரு 500 ரூபானாலும் வச்சுடுவேன். ஆமாம்.
ரைட். என்ன உட்காந்தாச்சு? ரைட். பேர் சொல்லுங்க, ஊர் சொல்லுங்க, எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க அதை சொல்லுங்க.
இது கூறு 18,000 சொல்லிருக்குங்க.
இது ஜோடி 18,000 சொல்றீங்க.
ரெண்டு.
என்ன விலை வச்சாங்க?
விலை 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 18,000.
நீங்க சொல்றது 18, அவங்க வாங்குறது 16,000 கொடுப்பீங்க.
முடிவுனா 16,000 தருவோம்.
என்ன விலை வச்சாங்க வியாபாரி?
அது 15 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
15 ரூபாய்க்கு. அது விடுற விலையா இல்ல ஒரு 500 1000 இன்னொரு 1000 ரூபா வந்தாதான் கொடுக்கலாம்.
ஒரு விடுதலை வாங்கணும்னா 1000 ரூபாய் சேர்த்து தான் விடுவோம் சார்.
இன்னைக்கு ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு சந்தை? ஆடி மாசம் முடிஞ்சிட்டா?
ரொம்ப ஒரு சைஸா தான் இருக்கு சந்தை, ஒரு நார்மலாக தான் ஓடுது.
ஆடி மாசம் முடிஞ்சிட்டு விற்பனை எல்லாம் அப்படி இருக்கும் அப்படி இருக்கும்பாங்களே.
அப்படிலாம் விற்பனை ஓடலையே, ஆடு பூரா நிக்குதே.
ஆடு பூரா நிக்கு.
இது அப்படி நிக்குதே, இல்ல கம்மியா தான் இருக்கு.
சரி ரைட்டு. சரி எடுத்தாச்சு. ஐயா லைவ்ல போயிட்டுனே. நீங்க என்ன ஒரு பெரிய பாப்புலர் ஆயிட்டீங்க. 50 நாடுகள்ல பாத்துட்டு இருக்காங்க உங்களை. அண்ணா இந்த தலைச்சேரியை சொல்லுங்க. தலைச்சேரி என்ன விலையில கிடக்குண்ணே? நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. கேரளா தலைச்சேரி அருமையான இருக்கு, நல்ல நிறசனையா இருக்கு. என்ன விலையில கிடக்கு? என்ன விலையில கிடக்குண்ணே? சரி பரவாயில்ல.
அது வந்து 21,000. 21,000.
21,000. இது எப்படிங்க?
ஆமா, சீனி ஆடு 21,000. சீனி ஆடு
சீனி ஆடுன்னு சொல்லுவாங்க, மோளம்பாங்க, தலைச்சேரிம்பாங்க, சீனி ஆடும்பாங்க.
மூளைல மூளைக்கு சீனி ஆடு.
நல்ல எத்தனை மாசம் செனை இருக்கும் அதெல்லாம்?
ஆமா ஆமா, 3 மாசம் செனை.
3 மாசம் செனை.
ஆமா, 3 மாசம் 4 மாசம் வரைக்கும் வரும்.
இதெல்லாம் குட்டி இருக்கும். குட்டில 3 குட்டி 4 குட்டி போடும் உங்களுக்கு.
3 ஊட்டி போடும், 3 ஊட்டி போடும்.
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
21,000 சொல்லிக்கிறீங்க.
21. ஏ அப்பா.
ஆமா ஆமா, 19 ரூபா 18 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க? சரி இப்ப நான் ஒரு என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
நாங்க 18 கொடுத்துருவோம்.
18 ரூபாய்க்கு நான் வாங்கினா எனக்கு என்ன ஒரு பெனிஃபிட் இருக்கும்? இந்த ஆடை வாங்கினா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
உனக்கு 2000 ரூபா கிடைக்கும். கிடைக்கும் கிடைக்கும்.
ஓகே. இன்னைக்கு வியாபாரங்கள்லாம் எப்படி இருக்குண்ணே?
பரவாயில்ல, இன்னைக்கு பரவாயில்லாம இத்தனை நாள் வாரத்துக்காக இந்த வாரம் பரவாயில்ல.
பரவாயில்ல. 2-3 வாரமா ரொம்ப மோசமா இருக்குன்னு சொன்னாங்களே.
ஆமா, இந்த வாரம் பரவாயில்ல.
பரவாயில்லை. ரைட்ண்ணே.
ஆமா, ரைட்.
வாங்க வாங்க, திருமங்கலம் சந்தையை பத்தி சொல்லுங்க.
திருமங்கலம் சந்தை மழை பெஞ்சு சலசலன்னு இருக்கு.
இதை பிடிங்க.
ஆ,
இந்த சந்தைக்கு குட்டி வாங்க வரணும்னா எத்தனை மணிக்கு வரணும்?
கரெக்டாக 6 மணிக்கு வரணும்.
ம்,
வளப்பு குட்டி வாங்கணும்னா 6 மணிக்கு வந்துடணும்.
6 மணிக்கு வந்துடணும்.
ஆமாம், வளப்பு நல்லா விட்டு சந்தை ஒரு 8 மணி 9 மணி இருக்கும்.
6 மணிக்கு வந்தா குட்டியை பார்த்து எடுத்துக்கலாம். எத்தனை மணி வரைக்கும் சந்தை நடக்கும்? 9 மணி வரைக்கும்.
அது 7 மணி வளப்பு குட்டி பூரா முடிஞ்சிடும்.
வரத்துக்கு பூரா 7 மணிக்கு முடிஞ்சிடும்.
வளப்பு குட்டி வாங்குற பூரா 7 மணி முடிஞ்சிடும்.
வளர்ப்பு குட்டி மிச்ச.
அதுக்குள்ள வந்து கறி குட்டி தான் வரேன்.
ரைட் ரைட், ஓகேண்ணா.
கறி தான் நிற்கும்.
சரி
கறி ஆடு வாங்கணும், கொஞ்சம் லேட்டாக வாங்கலாம்.
சரி. இது ரெண்டு என்ன விலையில கிடக்கு? முகத்தை காட்ட வேண்டாம், இதே சொல்லுங்க. 29,000. ரெண்டு எட்டாயிரம் பொட்டுல வெள்ளை பொட்டு, பொட்டுல வெள்ளை பொட்டு, பல்லு போடாத குட்டி, ஒரு 8 மாச குட்டி, 28,000 சொல்லிட்டு இருக்காங்க. ஆயண்ணா பாவநாசத்தில் மண்டபத்தில் பாபநாசம். மணிகண்டன்
அந்த வண்டிக்கு ஆள் குட்டியா குட்டியாச்சா
என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்க இப்ப மணிகண்டன்?
காட்டாச்சு. ஏ ஒண்ணுதான் காது கேக்குதா?
சரி, இதோட live முடிக்கிறேன். வீடியோ எடுக்க போறேன்.
வியாபாரி ஒருத்தர்
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. நல்ல நல்ல வித்தியா கொண்டு வந்திருக்காங்க.
எப்ப ஆடு ஏத்தணும்ன்றவங்க வந்து முன்னாடி சொல்லுங்க.
சந்தை
எங்க ஆளை கூட்டு போய் ஆடு ஏத்துங்க. நீங்களா ஏத்திக்கு வந்தா செல்லாது. நான் ஸ்ரீலங்கா பழமுறை சொல்லிட்டேன்.
ரைட், என்ன விலைக்கு முடிஞ்சது?
6,300.
6300. வளர்ப்புக்கா, கடைக்கா, வீட்டு ஃபங்க்ஷனுக்கா? வளர்ப்புக்கு. முதல்ல என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
7,500 ரூபா சொன்னாங்க.
7500 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
6,300 முடிஞ்சுச்சு.
6300க்கு விலை முடிஞ்சது. முத விலை இந்த குட்டியை பார்த்த உடனே என்ன விலை வச்சீங்க?
நாங்கள் 6 ரூபான்னு சொன்னோம். ஆனால் 300 ரூபா கூட தான் வளர்ப்புல பார்த்துக்கலாம்.
கூட ஒரு வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி வாங்கிட்டீங்க. 6300. ஓகேண்ணா. மணிகண்டன் பரிகார மண்டபம். ஓஹோ, கண்டிப்பா மணிகண்டன் வாங்க. அங்க பாபநாசம் பரிகார மண்டபத்துக்கு வந்தா உங்களை கண்டிப்பா பாக்குறேன். தமிழர் நிலம். அண்ணா இதை கொஞ்சம் விலை சொல்லுங்க.